நம்ம எவ்வளோ கிரைம் ஸ்டோரி பார்த்துருப்போம். அதே மாதிரி இந்த ஒரு கிரைம் ஸ்டோரியை பாருங்கள். இந்த ஒரு நபர் வந்து காரை விட்டு இறங்கி காட்டுக்குள்ளே ஒரு அழகான இடத்த ஃபோட்டோ பிடிக்கலான்னு தன் உபகரணங்கள்லாம் எடுத்துகிட்டு போகிறாரு. அந்த காட்டுக்குள்ளே போன உடனே அந்த ஒரு அழகான இடத்தையெல்லாம் என்ன செய்கிறாருன்னா ஃபோட்டோ எடுக்கிறாரு. அடுத்து வேறு இடத்துல ஃபோட்டோ பிடிக்கலான்னு அந்த இடத்த விட்டு கிளம்பி போகிறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராமல் ஒரு குகையை பார்த்துட்டாரு. தன் கொண்டு வந்த பேக்கை கீழே போட்டுட்டு அந்த குகையை நோக்கி போகிறார். அந்த குகை பக்கத்தில் போன உடனே அந்த குகையை ஃபோட்டோ எடுத்துட்டு அந்த குகையை விட்டு கிளம்பி போகும்போது அவர் கொண்டு வந்த விசில ஒரு டைம் ஊதி பார்க்கலாம் அப்படின்னு அந்த விசில ஊதி பார்க்குறாரு. அந்த சவுண்டு வந்து அந்த குகைக்குள்ளேருந்து வருது. சரி நம்ம கிளம்பலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. மறுபடியும் அந்த சவுண்டு அந்த குகைக்குள்ளேருந்து வருது. இவருக்கு ஒன்றுமே புரியல. சரி மறுபடியும் அந்த விசிலை ஊதலாம் அப்படின்ட்டு அந்த விசிலை ஊதுறாரு. ஒரு டைம் தான் ஊதுறாரு. ஆனால் அந்த குகைக்குள்ளேருந்து மூணு டைம் அந்த விசில் சவுண்டு கேட்குது. அவர் என்ன பண்ணணும்னு தெரியாமல் பார்த்துட்டே இருக்காரு. மறுபடியும் அந்த விசிலை ஊதலாம் அப்படின்னு நினைக்க தான் செய்கிறாரு. ஆனால் அந்த சவுண்டு குகைக்குள்ளேருந்து மறுபடியும் மறுபடியும் வந்துட்டு இருக்கு. இவர் பயத்தில் என்ன செய்றாருன்னா அந்த குகைக்குள்ளே போய் பார்க்கலாம் ஏதாவது இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு அந்த குகைக்குள்ளே போகிறாரு. போயிட்டு வேறு வழியாக வர்றாரு. வந்த உடனே ஷாக் ஆகுறாரு. எந்த வழியாக குகைக்குள்ளே போனாரோ அதே வழி தான். சரி மறுபடியும் அந்த குகைக்குள்ளே போகலாம் அப்படின்ட்டு மறுபடியும் போயிட்டு வெளியே வர்றாரு. மறுபடியும் அதே பாதை தான். இவருக்கு ஒன்றுமே புரியாமல் தகைச்சு நிற்கிறாரு. உடனே அந்த இடத்த விட்டு கிளம்புறாரு. வந்த வழியாக அவர் போயிட்டு இருக்காரு. கடைசியாக ஒரு இடத்துல போய் நின்றுட்டு நேராக பார்க்குறாரு. அதே குகை தான். மறுபடியும் அந்த பயத்திலே என்ன செய்றாருன்னா அந்த இடத்த விட்டு கிளம்பி மறுபடியும் போகிறாரு. போயிட்டு அவர் எங்கே ஃபோட்டோ எடுத்தாரோ அந்த இடத்துல நின்று பார்த்துட்டு இருக்காரு. மறுபடியும் என்ன செய்றாருன்னா அவர் அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு லாஸ்ட்டில் ஒரு இடத்துல வந்து நிற்கிறாரு. மறுபடியும் பார்த்தா மறுபடியும் அதே குகை தான். இவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ஒரே டென்ஷன், ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு அவருக்கே புரியல. அந்த குகை பக்கத்தில் உட்காந்து கண்ணீர் வடிச்சு அழுகிறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த இடத்த விட்டு எந்திரிக்கும் போது மறுபடியும் அந்த குகைக்குள்ள இருந்து அந்த விசில் சவுண்டு கேட்குது. இவர் என்ன பண்றாருன்னா அந்த குகைக்குள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குகைக்குள்ள போறாரு. அடுத்த நாள் வேற ஒரு நபர் அந்த இடத்துக்கு வர்றான். இவன் போட்டுட்டு போன பேக்கு இவனுடைய கேமரா எல்லாமே அங்கேயும் இருக்கு. அந்த நபர் என்ன பண்றாருன்னா இவனுடைய கேமரா எடுத்து பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கும்போது அந்த குகைக்குள்ள இருந்து அந்த விசில் சவுண்டு கேட்குது. வந்தவர் என்ன செய்யறாருன்னா தலையில ஒரு லைட்டு மாதிரி கட்டி அந்த குகைக்குள்ள போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த குகைக்குள்ள போறாரு. போயிட்டே இருக்கும்போது எதுவுமே இல்லை. கடைசியா பார்த்தா யார் இவனுக்கு முன்னாடி போனானோ அவன் கண்ணில் ரத்தத்தோட என்ன வந்து கொல்றான்.